காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று பதினாறு. தெய்வமும் மதமும் தர்மமும். தெய்வ சம்பந்தம் போச்சோ இல்லையோ, தர்ம சம்பந்தமும் போய்விட்டது. நாங்களும் தெய்வத்தை நம்புகிறவர்கள்தான், ஆத்மாவை நம்புகிறவர்கள்தான் என்று மத சீர்திருத்தக்காரர்கள் சொல்லி பிரயோஜனமில்லை. தெய்வமானாலும் ஆத்மாவானாலும் எதுவானாலும் நேராக அந்த தெய்வ சக்தியினாலேயே இன்ஸ்பிரேஷன் பெற்று பரம தியாகிகளான ரிஷிகள் அல்லது மதாந்திரங்களின் மூல புருஷர்களாயிருக்கப்பட்ட ப்ராஃபெட்கள் ஒரு சாஸ்திரம் அல்லது பைபிள் அல்லது கொரான் என்று கொடுத்து, அதுவும் அனுபவிகளான பல பூர்வீகர்களால் அனுஷ்டிக்கப்பட்டு ஒரு ட்ரெடிஷன் என்கிற வெயிட்டை பெற்றிருந்தால் அப்போது அதன்படியே நடந்தால்தான் தர்மமும் ஒழுக்கமும் இருக்கிறது. அந்தந்த தேசத்தில் இருக்கிறவர்கள் இதுதான் ஈஸ்வரன் நமக்கே என்று கொடுத்திருக்கிற மார்க்கம். எந்த மார்க்கத்தில் போனாலும் ஒரு மார்க்கத்திலுமே போகாவிட்டாலும் கூட அவனை பிடித்து விடலாம் என்பது நிஜம் என்றே வைத்து கொண்டாலும் அவன் எப்போது எத்தனையோ பிளானோடு ஆர்டரோடு பிரபஞ்ச விவகாரங்களை நடத்துவதில் நம்மை இன்ன இடத்தில் இன்ன சமய ஆச்சாரத்தில் பிறக்க பண்ணியிருக்கிறானோ அப்போது இங்கே அவன் கட்டளையாக எந்த சாஸ்திரம் இருக்கிறதோ அதை நாம் அனுஷ்டானம் செய்ய வேண்டும் என்பதுதான் அவன் சித்தம் என்று புரிந்து கொண்டு, இப்படி புரிந்து கொள்வதுதான் நிஜமான விழிப்பு. அந்தபடியே பண்ண வேண்டும். இப்படி அவரவருடைய பூர்வீகர் போன ஆச்சார வழியில் போவதைத்தான் சமயாச்சாரமேவச்ச பூர்வை அச்சரீத குர்யாத் என்று சொன்னது. இவ்வாறு பண்ணாமற் போனால் அந்யதா, அதாவது வேறே வழியில் போனால் பதிதோ பவேத், விழுந்து விடுகிறான். விழுகிறான் என்றால் எப்படி? ஏணியின் நடுவில் ஏதோ ஒரு கட்டையில் நின்று கொண்டிருக்கிறான். படிப்படியாக மேலே கொண்டு போவதற்கு சாஸ்திரம் இருக்கிறது. ரிஃபார்ம்காரர் இப்படி இன்ச் இன்ச்சாக நீ ஏறுவதென்றால் ரொம்ப நாள் ஹீனஸ்திதியில் இருந்து கொண்டிருக்கணும், ஒரே தாவாக மேலே தாவு என்று கிளப்பிவிட்டு இவன் நிற்கிற கட்டையை உடைத்து விடுகிறார். இவனுக்கா மேலே தாவுகிற சக்தி இல்லை. என்ன ஆகும்? இருக்கிற ஸ்திதியிலிருந்து இன்னும் கீழே விழ வேண்டியதாகவே ஆகிறது. அந்யதா பதிதோ பவேத், பதித்தனாக விழுந்தவனாக ஆகிறான்.